வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடிப்பூரம் அன்று நாம் வாங்க வேண்டிய 5 பொருட்களை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். அம்மன் வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரம் உச்சம் பெறும் நாளையே நாம் ஆடிப்பூரம் என்கின்றோம். ஆடிப்பூரம் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த திருநாளாகும். மகாவிஷ்ணுவின் பக்தர்களான பெரியாழ்வார்க்கு அருள் செய்வதற்காக மகாலட்சுமி தேவியே ஆண்டாளாக அவதரித்ததாகவும் பூமா தேவியின் மறுவடிவம் தான் ஆண்டாள் என்பது புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளை ஆண்டாள் ஜெயந்தி ஆக ஆடி பூரமாக நாம் கொண்டாடுகின்றோம். அதே சமயம் ஆண்டாள் திருமாலை மணந்து அவருடைய திருவடியில் ஐக்கியமான தினமே ஆடிப்பூரம் என்றும் சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் நம்முடைய வீட்டில் அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபட வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள் என்ன என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். முதலில் கண்ணாடி வளையல். அம்பாளுக்கு வளைகாப்பு என்பதால் நிச்சயம் வளையல் வாங்க வேண்டும். வளைகாப்பு, திருமணம் போன்ற எந்த விசேஷமாக இருந்தாலும் பெண்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய பொருளாகும். ஆடிப்பூரம் அன்று கண்ணாடி வளையல் வாங்கி வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு மாலையாக கட்டி போடலாம். அப்படி முடியாதவர்கள் வளையலை அம்மனின் காலடியில் வைத்து வழிபடலாம். பிறகு இந்த வளையலை நீங்கள் போட்டுக் கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அடுத்த முக்கியமான பொருள் மருதாணி. அம்பாளுக்கு ஆடிப்பூரம் அன்று இந்த மருதாணியை வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த மருதாணியை எடுத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் கையில் இட்டுக் கொள்ளலாம். மருதாணி இலையாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, மருதாணியை அரைத்து விழுதாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம். அடுத்து மஞ்சள் குங்குமம். மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள் வாங்கி நாம் வீட்டில் வைக்கலாம். மஞ்சளை தனியாக வாங்கக்கூடாது, அதனால் குங்குமத்துடன் சேர்ந்து வாங்கி நாம் வீட்டில் அதை வைக்க வேண்டும். அடுத்து முக்கியமான பொருள் காதோலை கருகமணி. காதோலை கருகமணி இது மங்கள பொருட்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் ஆகும். நாட்டு மருந்து கடைகளில் அல்லது பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் இந்த காதோலை கருகமணி செட் அப்படியே விற்கின்றது. அதை வாங்கி அம்பாளுக்கு வைத்து பூஜை செய்தால் மிகவும் சிறப்பு. அவ்வாறு செய்வதன் மூலம் நம் வீட்டில் செல்வ செழிப்பு உயரும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாக இருந்து வந்தது. இறுதியாக இனிப்பு. வெள்ளை சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ஆகியவற்றை ஏதாவது ஒன்றை நாம் ஆடிப்பூரம் அன்று வீட்டில் வாங்கி வைக்கலாம். ஆகையால் வருகின்ற ஆடிப்பூரம் அன்று மேற்கூறிய முக்கியமான பொருட்களில் ஏதேனும் பொருட்களை வாங்கி அம்பாளுக்கு வழிபட்டு அவருடைய முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.